எல்லோருக்கும் வணக்கங்க. இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். அதே தமிழுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு சனி பகவான் வந்து மீன ராசியில இருந்து மீன ராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்ப சனி பகவான் வந்து இப்ப என்ன கண்டிஷன்ல இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு டிகிரியில மீன ராசியில, அதாவது குருவுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி, பூரட்டாதி நட்சத்திரம் அதாவதுன்றது நான்காம் பாதத்துல குருவுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரத்துல இப்ப சனி பகவான் வந்து மீன ராசியில வக்ர நிலையில இருந்து நிவர்த்தி அடைகிறார். அப்ப சனி பகவான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். நம்ம நல்லது பண்ணனாலும் அதுக்கு பலன் கொடுக்கிறவர் சனிதான், கெட்டது பண்ணனாலும் அது உடனே பாவத்தை கொடுக்கறதும் சனிதான். அதுக்குதான் சொல்லுவாங்க கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நவகிரகத்திலேயே லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். அதாவது நேர்மையான கிரகம். அதனாலதான் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அது உடனே செயல்படுத்திடுறார். அப்ப இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலத்துல பொதுவாகவே அதாவது உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு. கடக ராசியாதிபதி யாருன்னா சந்திரன். பொதுவா பாத்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னா யாருன்னா குருவுடைய மனைவி, புதனுடைய தாய். நவகிரகத்துல அதிதேவதை யாருன்னா சந்திரன் தான். அவங்கதான் உங்க ராசிக்கு அதிபதி, சரிங்களா? அதாவது நீர் ராசின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு மேக்சிமம் ரெண்டே கால் நாள்ல மாறிடுவாரு. அதுதான் நீர் ராசின்னு நம்ம சொல்றோம், சரிங்களா? அப்ப கடக ராசி அப்படின்னா என்னன்னு பார்த்தா நண்டு சிம்பிள் போட்டிருப்பாங்க. அப்படி பார்த்தா கடக ராசினா நண்டு. பழமொழி சொல்லுவாங்க, நண்டு தின்னு கொழுத்து போனா வங்கல் இருக்காது. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில நாலு ரூபாய் இருந்தா நம்ம கம்முன்னு இருக்க மாட்டோம். இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அது எடுக்கலாமா, இது எடுக்கலாமா, என்ன வாங்கலாம், ஏது வாங்கலாம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போயிட்டு உபதிரம் தேடிட்டு வரக்கூடிய நேரம். அதான் பழமொழி சொல்லுவாங்க, நாலு ரூபாய் நம்ம கையில இருந்தா கம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். யாருக்கு அது இப்ப வீட்டுல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்காருக்கெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா கொடுத்துருவாங்க, அப்புறம் வருத்தப்பட்டு இருப்பாங்க.
நான் அப்பயே நினைச்சேன் கொடுக்கவே கூடாதுன்னு, கொடுத்துட்டேன்னா அவ்வளவு சீக்கிரம் கொட்டுறது வாங்க முடியாது. அப்படி எப்படி சாமி வாங்கும் போது மட்டும் வாங்கிக்கிற, கொடுக்கும் போது மட்டும் பார்த்தா அவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கும். பொதுவாகவே கடகராசிக்கு எப்படின்னா, அதாவது கொடுத்துட்டு வருத்தப்படக்கூடிய ராசி தான் கடகராசி. எப்பயுமே ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம், பண்ணிடுவோம், அப்புறம் தான் ஃபீல் பண்ணுவோம், செஞ்சிருக்க கூடாது, செஞ்சது தப்பு, கொடுத்துருக்க கூடாது, கொடுத்தது தப்பு அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி பார்த்தா இன்னைக்கு கடகராசினா நண்டு ராசி, அதே மாதிரி நீர் ராசி. சரிங்களா? அடுத்தபடி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது இன்னைக்கு கட்டன்றது வந்து சரம் ராசி. சரம் திறம் உபயன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து பார்த்தா உங்களுக்கு சர ராசி. பொதுவா சர ராசிக்காரங்களுக்கு பிடிவாதம் நிறைய இருக்கும். தான் பிடிச்ச மயிலுக்கு மூணு கால்ன்ற மாதிரி கொஞ்சம் பிடிவாதம் நிறைய இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில நேரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நானே ராஜா நானே மந்திரின்ற மாதிரிதான் பேசுவீங்க. ஆனா இருந்தாலும் கோபம் எடுக்கிறதுல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது பேசுவீங்க, கத்துவீங்க, பத்ததுல அடுத்தது நீங்களே போய் சமாதானமா பண்ணுவீங்க. அந்த மாதிரி ராசி கடகராசி. அதே மாதிரி பாத்துட்டீங்க அப்படின்னா கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த உடல் பகுதியில எந்த சார்ந்த ராசின்னு பார்த்தா மார்பு சார்ந்த ராசி, மார்பு பகுதி. இப்ப கடகராசி அப்படின்னா மார்பு பகுதி. இப்ப பொதுவா பாத்துட்டீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு வருது அப்படின்னா மார்பகத்தை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க பயப்பட வேண்டாம். இந்த டைம்ல உங்களுக்கு சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு இப்ப நிறைய கேள்வி இருக்குது, பதில் இல்லாம உட்கார்ந்து இருக்கிறீங்க. இதுல முதல் கேள்வி என்னன்னா, கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனின்னு சொன்னாங்க, முடிஞ்சிருச்சா முடியலையா? ஏன்னா முடிஞ்சிருந்தா நான் நல்லாதான் இருக்கணும், ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாம, வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லாம, எதையுமே சாதிக்க முடியாம, வாழ முடியாம, வளர முடியாம கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குறேங்க. அந்த மாதிரி நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் எனக்கு தெரிஞ்சு, அதாவது கடகராசிக்கு. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே உங்களுக்கு வந்து கட்டன்றது அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு. நீங்க பயப்படவே வேண்டாம். அதுல வந்து உங்களுக்கு அந்த கேள்வியே வேண்டாம். அப்ப அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு, இன்னும் நான் ஏன் இப்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா, செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அஷ்டமத்து சனி முடிஞ்சது கரெக்டான்றதை வந்து பார்க்கும்போது எப்ப நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் இருபத்தி ஒன்பதுல வந்து சனி பயிற்சி அடைஞ்சாரு. கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போனாரு, அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு. உடனே ஒரு நாலரை மாசத்துல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி வந்து வக்கரம் அடைஞ்சிட்டாரு. அந்த வக்கரம் அடைஞ்ச உடனே என்ன ஆகுது, ரிப்பேர்ஸ்ல வர ஆரம்பிச்சுட்டாரு. அப்ப ரிப்பேர்ஸ்ல வரும்போது என்ன ஆகுது, அப்ப மீண்டும் உங்களுக்கு சிரமத்தை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாரு. அப்ப இந்த நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி தான் இந்த வக்கரம் நிவர்த்தி அடைகிறார் இல்லையா? அப்ப நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலதான் உங்களுக்குன்னு உண்டான ஒரு நேரத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க.
இதுக்கு முன்னாடி நீங்க தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணுதான் ஒட்டுன்ற மாதிரி கிட்டத்தட்ட அஷ்டமத்து சனியில ஒரு ரெண்டரை வருஷம், அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாசம், அப்ப கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணேகால் வருஷமா பாத்துட்டீங்கன்னா அவ்வளவு ஒரு போராட்டத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருந்தீங்க. எதை சாப்பிட்டா நம்ம பெத்தந்தெளின்ற மாதிரி. ஆனா அப்படி இருந்த கடகராசிக்காரங்களுக்கு நீங்க பயப்படவே வேண்டாம். இதுக்கு மேல நீங்க தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொண்ணா மாறப்போகுது. ஏன்னா உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியிலிருந்து நிவர்த்தி அடைஞ்சிட்டீங்க, அதே மாதிரி சனி வக்கரத்துல இருந்து நிவர்த்தி அடைஞ்சிட்டீங்க. இப்ப அந்த சனி வக்கர நிவர்த்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்குதுங்க. ஏன்னா அது போக பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டாரு. பாக்கியஸ்தானம் ஒரு அற்புதமான இடம். ஒன்பதாம் இடம்ன்றது தந்தையோட இடம். அது போக பாத்தீங்கன்னா கட்டான்றது அதாவதுன்றது பாக்கியஸ்தானம். இப்ப பொதுவா பாக்கியஸ்தானம்னா என்ன, நம்ம எதிர்ப்பு சொல்றோம் இல்லைங்களா, எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்குமா, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா, அதாவதுன்றது ஒண்ணு பிரிச்சிடோம்னா புத்திர பாக்கியம் கிடைக்குமா, திருமண பாக்கியம் கிடைக்குமா, சொந்த வீட்டுல உட்கார்ற பாக்கியம் கிடைக்குமா, எனக்கு வந்து பாத்துட்டோம்னா வளர்ச்சி வாழ்ற பாக்கியம் கிடைக்குமா, எனக்கு சொந்த தொழில் வைக்கிற பாக்கியம் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு வளர்ச்சிக்கு உண்டான இடம். ஒன்பதாம் இடம் சொல்றது வந்து அதாவது வந்து வளர்ச்சிக்கு உண்டான இடம். பொதுவா சனியுடைய காரத்துவம் எடுத்துட்டீங்கன்னா அதாவது கடுமையான தொழில், இரும்பு சார்ந்த தொழில், ரெண்டாவது பார்த்தா நிலக்கரிக்கு சம்பந்தப்பட்ட தொழில், அது போக பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஆஹ் கிளீனிங் தொழில், இந்த மாதிரி பார்த்தா அடிமட்டத்தை வரைக்கும் இறங்கி வேலை செய்யக்கூடிய தொழில் தான் இந்த சனியுடைய காரத்துவமே. பொதுவா பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு ஆடு மாடு பன்னி வளர்க்கக்கூடிய அதாவது இந்த மாதிரி ஒரு துறை. பொதுவாக என்ன அப்படின்னா சனி வந்து அடிமட்டம் வரைக்கும் போய் நம்ம கஷ்டப்படக்கூடிய தொழில் தான் இந்த சனியுடைய காரத்துவம். இது சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அதாவதுன்றது மேல் பதவின்றது கிடையாது. சனி பொறுத்த வரைக்கும் எல்லாமே அடிமட்டத்துடைய பகுதி தான் உங்களுடைய தொழில் சார்ந்த பகுதி. அதனால என்னன்னா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, மத்தவங்களுக்கு நீங்க போராடி கொடுத்துக்கிட்டு இன்னைக்கு எல்லாமே செய்து கொடுத்து நல்ல பேர் இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு கடகராசியா இருந்தாலும் இந்த கடகராசிக்காரங்களுடைய நிலைமை இதுக்கு மேல உங்களுக்கு மாறப்போகுதுன்னு சொல்றேன். இதுக்கு முன்னாடி சொந்த தொழில் செய்யலன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, இப்ப செய்யுங்க. மோட்டார் வாகனம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு சனியோட சார்ந்த தொழில் தான். மோட்டார் வண்டி வாகனம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு பொருள் சரி பண்றது. இன்னைக்கு வந்து ஒரு பொருள் ரிப்பேர் ஆயிருச்சுன்னா சரி பண்றது உங்களோட வேலை தான். ஏன்னா அதே சமயத்துல வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா பொதுவாவே இன்னைக்கு இந்த காந்த சக்திக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வேலைகள் எல்லாமே உங்களோட தொழில் தான். பொதுவாவே இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு அதாவது கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி முதல்ல உங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுக்கிறாரு, திருமண தடைகள் விலக போகுது, சொந்த வீட்டுல உட்காரக்கூடிய பாக்கியம் கிடைக்க போகுது. அதுதான் உங்களுக்கு பாக்கியஸ்தானம். நிறைய பேருக்கு சொந்த வீடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. எப்பயாவது நம்ம சொந்த வீடு வாங்கிட மாட்டோமா, சொந்த வீட்டுல உட்காந்துட மாட்டோமா, நிம்மதியா நாலு அதாவது நாலு நாள் பொழைச்சிட மாட்டோமா, கஞ்சி குடிச்சாலும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட மாட்டோமா, இந்த கேள்விகள் எல்லாமே இதுக்கு மேல உங்களுக்கு மாறும். உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து வரணும்னா பூர்வீக சொத்தோ சொந்த பந்தத்தை சப்போர்ட் இல்லைன்னா கூட சொந்த கையூனி கர்ணம் போட்டு மேல வரக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு கடகராசி. இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த சனி வக்கர நிவர்த்தி உங்களுக்கு கொடுக்குறாரு, பயன்படுத்திக்கோங்க. காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணும்னு சொல்ற மாதிரி கண்டிப்பா இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமா அமைய போகுதுன்னு சொல்றேன் நான். சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலும் அதாவது இந்த கடகராசின்றது இப்ப குரு வந்து அதாவது ஸ்டார்டிங்ல பார்த்தா உங்க வீட்டுலதான் உட்கார்ந்து இருக்கிறாரு. குரு உச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு பார்த்தா உங்க ராசி தான். அப்படி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் கல்வியில பெரும் மாற்றத்தை கொடுப்பாரு. மண்மனை சார்ந்த தடைகள் விலக போகுது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகனம் எடுக்கிறது, மாத்துறது, புதுப்பிக்கிறது இதுக்குண்டான யோகம் எல்லாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அஷ்டமத்து சனியில எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. அப்பெல்லாம் தடையா இருந்தது இல்லையா? இப்ப அந்த தடைகள் விலக போகுது. இப்ப நீங்க ஏதாவது செய்யணும்னா தாராளமா செஞ்சுக்கலாம். இந்த மோட்டார் வாகன தொழில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னேற முடியாம வாழ முடியாம வளர முடியாம, அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுமோன்ற மாதிரி ரொம்ப சிரமப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு எல்லாம் இதுக்கு மேல நீங்க நல்லாதான் இருக்க போறீங்க. மொத்தத்துல நீங்க வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க, நீங்க வாழ போறீங்க. உங்க சுய ஜாதகம் மட்டும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், எது செஞ்சா உங்களுக்கு நல்லா இருக்கும், முதல்ல அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணுங்க. நிச்சயமா சொல்றேன், உங்க லைஃப் லாங்கில நீங்க சூப்பரா வாழலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.